இன்னைக்கு நடந்த ஆலோசனையில ஏற்கனவே வந்து மாவட்ட ரீதியா வந்து தொண்டர்கள்ட்ட கருத்து கேட்கும் போது அம்மா அணியுடன் சேர வேண்டாம் அப்படின்னு அவங்க சொன்னதா ஒரு கருத்து இருக்கு. அதை ஏற்று நீங்க சேர போவதில்லைன்னு முடிவெடுத்ததா தகவல் சொல்லுது.
அது ஏதோ ஒரு மாவட்டத்தில் சொன்னாங்கன்னா அதே முடிவாகிடுமா?
அந்த மாதிரி பல மாவட்டங்களை சொல்லியிருக்காங்க. அதை முன்வைத்து தான் இன்னைக்கு இந்த ஆலோசனை நடந்தது.
இல்லை இல்லை, அதெல்லாம் அந்த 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 மாதிரி இது பிரச்சனையே இல்லை. இது வந்து மற்ற தலைவரினுடைய பிறந்த தின விழா, நூற்றாண்டு விழா, அப்படி பல மேட்டரில் இன்னைக்கு பேச்சு.
சார், இப்போ இந்த என்ன காரணம் சார் நடைமுறையில் இவ்வளோ ஒவ்வொரு நாளும் பேச்சுவார்த்தை இன்று நாளையும் போயிட்டு இருக்கு, என்ன காரணம்? ஏன் பிரச்சனைகள் இருக்கு? உங்ககிட்ட அவங்க கண்டிஷன் ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையா?
ஒன்றும் பிரச்சனையெல்லாம் ஒன்றுமே இல்லை. சுமூகமாக பேச்சுவார்த்தை நடக்குது. வெயிட் பண்ணுங்க.
சுமூக பேச்சுவார்த்தை
அதான் சார், என்ன பேச்சுவார்த்தை? சுமூக பேச்சு
பேச்சுவார்த்தைன்னா இன்ஃபார்மலாக.
இன்ஃபார்மலா என்ன சார் ப்ரீ கண்டிஷன் சொல்லிங்க? அது எதை ஏற்று
அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாதுங்க, தயவுசெய்து.
இல்ல இன்னைக்கு என்ன ஆலோசனை நடைபெற்றது சார்?
இல்லை, இன்னைக்கு ஒன்று, இன்னைக்கு இல்லைங்க, இன்னைக்கு பூரா மற்ற நிகழ்ச்சி.
ஓகே, மற்றபடி என்ன விஷயங்கள் பேசுறீங்க
சார்? அப்ப சேர்றதுக்கே வாய்ப்பு இல்லைன்னு கருதலாமா சார்?
சார்? இது வந்து ஜூன் மாசம் வரைக்கும் தள்ளி போகணும்னு நினைக்கிறீங்களா? இந்த இது
தலைவரனுடைய பிறந்த தின விழா, தலைவரனுடைய பிறந்த தின விழா.
சார், இப்ப நடக்கிற இந்த தாமதம் இந்த இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்க சொல்றதை அவங்க ஏத்துக்கல, அவங்க சொல்றதை ஏத்துக்கல, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இரண்டு அணிகளும் சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு எடுத்துக்கலாம்.
இது தாமதமே இல்லைங்க. இதெல்லாம் இயற்கையானது. இல்லை இல்லை, இருங்க.
இப்போ உள்ளாட்சி தேர்தலுக்குலாம் சேர்ந்துட்டீங்களா
இது போன்ற தாமதம், இது தாமதமே கிடையாது. இது இயற்கையாக நடக்கக்கூடிய இரு பெரிய அமைப்புகள் ஒன்று சேர்கிற நேரம் ஒரு இயற்கையாக என்ன நேரம் ஆகுமோ அந்த காலம் ஆகிக்கிட்டு இருக்குது. அதில் ஒன்றும் தாமதம்னு கணக்கு போடாதீங்க.
சார், அவங்க பக்கத்துல இருந்து எல்லா கோரிக்கைகளும் உங்க பக்கத்துல இருந்து வச்ச கோரிக்கைகளை ஏற்று சொல்றாங்க.
என்னங்க
உங்க பக்கத்துல இருந்த கோரிக்கையை ஏற்று அவங்க பேனர்லாம் அகற்றிட்டாங்க. ஆனா பேச்சுவார்த்தையில உங்க தரப்புல இருந்து எந்த அழைப்பும் வரலன்னு சொல்லி ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு.
அது அவங்கெல்லாம் அது வந்து அவங்க ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க, கமிட்டிக்கு தலைவர் இருக்காங்களே, அவங்க யார் யார் யாரோ அறிக்கை விடுறாங்கன்னு கணக்கில் எடுக்காதீங்க. அதெல்லாம் எல்லாம்
சார் கேமரா
இல்ல சார், அது எப்படி சார் எடுத்துக்க முடியும்?
நல்லா எல்லாம் நல்லா நடக்கும்.
அந்த குழுல இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் அவரும் வந்து
அந்த அமைச்சர் சொல்றாரு,
எப்போ சொன்னார்?
பேசக்கூடிய ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு தொடர்ச்சியா
இன்னைக்கு தொடர்ச்சியா பேசிட்டு இன்னைக்கு காலையிலயும் பேட்டி கொடுத்திருந்தாரு.
இன்னைக்கு என்ன கொடுத்துருக்காரு?
நாங்க தயாரா இருக்கோம், அவங்க வரவே இல்லை.
நாங்க தயாரா இருக்கோம், நீ உங்க தரப்புல இருந்து யாருமே பேச்சுவார்த்தை வர மாட்டேங்கிறாங்க.
சார் கேமரா பார்த்து பேசுங்க சார், கேமரா பார்த்து பேசுங்க.
இல்லை இல்லைங்க, உண்மையிலே அதெல்லாம் இல்லை.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா,
பேச்சுவார்த்தை சுமூகமாக நடக்கும், இணக்க சூழ்நிலை வரும், அது ஒன்று தான் சொல்ல
சார் எத்தனை
இல்ல
முடியும்.
நாளைக்கு தான் சார் நடக்கும் நடக்கும் இன்னைக்கு நடக்கும் நாளை
அவரு இல்ல இது வரைக்கும்
இல்லை, அதுக்கு
நடக்கும் சொல்லிட்டே இருப்பீங்க? என்னைக்கு தான் சார் நடக்கும்
நாங்க தயாரா இருக்கோம், அவங்க யாரும் வரவே இல்லை அப்படிங்கிறாங்க.
இல்லை, நோ ஆன்சர் ஃபார் என்னங்க.
இல்ல அவங்க யாரும் இன்ன வரைக்கும் பேச்சுவார்த்தைக்கு வரவே இல்லை அப்படிங்கிறாங்க.
இல்லைங்க, பேச்சுவார்த்தைக்குன்ட்டு அது என்ன ஏதுங்கிறதெல்லாம் வந்து சிலதை இப்போ வெளிப்படையாக சொல்ல முடியாத சூழ்நிலை. ஆனால் எல்லாம் நல்ல சுமூகமான ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்குது, நல்ல முறையிலே முடியும். அதை மட்டும்
அதான் சார், அந்த வெளிப்படையா சொல்ல முடியாத சூழல்னா நீங்க வந்து ஜெனரல் செக்ரட்டரியும் முதலமைச்சர் பதவியும் நீங்க கேட்டிருக்கீங்க, அதை தரமாட்டேன்னு அவங்க சொல்லியிருக்கிறது அவ்வளவுதானா?
அதை அதை இல்லவே இல்லை. அதெல்லாம் அதெல்லாம் அதை அதை அதெல்லாம் இல்லை, அதுவெல்லாம் அதெல்லாம் இல்லை
இல்ல சார், நீங்க முதலமைச்சரும் ஜெனரல் செக்ரட்டரியும் உங்களுக்கு உங்க அணியினருக்கு வேணும்னு கேட்டிருக்கீங்க, அவங்க அதை தர மறுக்கிறதா சொல்றாங்க.
இல்லை.
அதனாலதான் அந்த ரகசிய பேச்சுவார்த்தையில உடன்பாடு.
நாங்கள் அப்படி கேட்கவும் இல்லை, அவங்க அப்படி மறுக்கவும் இல்லை.
இல்ல, இப்ப இந்த பேச்சுவார்த்தை நடக்கும் போது பிரமாண பத்திரம் அவங்க வந்து தாக்கல் செய்யறதுக்கு முடிவெடுத்திருக்காங்க.
பிரதர்,
பிரமாண பத்திரம் தாக்கல் செய்து எடப்பாடி பழனிசாமி பேரை சேர்த்து பிரமாண பத்திரம் தாக்கல். ஒரு பக்கம் இது நடக்குது, நீங்களும் ஒரு சில நாட்கள் முன்னால் பிரமாண பத்திரம் தேர்தல் ஆணையத்திற்கு கொடுத்துருக்கீங்க. அது இரண்டு அணியிலும் வெளியில பேச்சுவார்த்தை, ஆனால் வெளியில செய்கின்ற வேலை வந்து வெவ்வேறு விஷயங்களாகவே இருக்கு.
பேச்சுவார்த்தை என்பது வேறு, பிரமாண வாக்குமூலம் தருவது என்பது வேறு. அது தேர்தல் ஆணையத்தில் பல ஒரு 2 மாதமாக நடந்துக்கிட்டு இருக்கிற நிகழ்ச்சி. அதை இதையும் இணைக்க வேண்டாம். எனக்கு
இல்ல சார், ரெண்டு அணிகளும் ஒன்றும் சேர பட்சத்தில் அது தேவையில்லாத ஒரு நடவடிக்கை தானே சார்.
அது சேர்ந்த பிறகு தான், சேர்ந்த பிறகு எல்லாருமே வித்ட்ரா பண்ணிக்கிறாங்க.
ஸோ நீங்க பிரமாண பத்திரம் தாக்கல் பண்றது, இங்க நடக்கக்கூடிய மீட்டிங் இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு கருதலாமா சார்?
இருங்க, இல்லைங்க, அது வந்து நம்ம அப்படி நினச்சிக்கலாமே ஒழிய உண்மை இல்லை. எப்போ சேர்ந்து முடிக்கிறோமோ அந்த பிரதான பிரமாண பத்திரங்கள்லாம் அங்கே அது கேஸே வாபஸ் ஆகிங்கிறதுல automatically every thing gets lapsed.
இல்ல சார், நீங்க எம்ஜிஆர் நூற்றாண்டு
சசிகலா அவர்களை நீக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ப்ரீ கண்டிஷன் வச்சிருக்கீங்க, அவங்க இன்னும் நீக்காம இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்ப அஃபிடேவிட்ல
அப்படியெல்லாம் இல்லை, அப்படிப்பட்ட ஒன்றுமே இல்லை.
சொல்லுங்க.
பேச்சுவார்த்தை சம்பந்தமா ஏற்கனவே 2 கோரிக்கைகளை வச்சிருக்கோம். அந்த 2 கோரிக்கைகளை அவங்க நிறைவேற்றினா மேற்கொண்டு பேச்சுவார்த்தைக்கு ரெடி ஆவாங்க. அவங்கள கேட்கணும், நீங்க கோரிக்கை எப்ப நிறைவேற்றுறாங்கன்னு அவங்கள கேளுங்க.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, first main road, CIT colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.